என்னங்க, முடி வெட்டுறதுக்கெல்லாமா நல்ல நாள் பார்ப்பாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. முடின்னு அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாதுங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனேவே அந்த குழந்தைக்கு நம்ம இந்து மதத்தில் கட்டாயமாக ஒரு வருஷத்துக்குள்ள முடி எடுக்கிறோம். அதே மாதிரி ஒரு மனிதன் இறந்த பின்பு அந்த மனிதனுக்கு இறுதிச் சடங்கு செய்யும் போது அந்த மனிதனுடைய சந்ததிகள் அதே முடியத்தான் கொடுக்கறாங்க. பிறப்பிலையும் முடி சம்பந்தப்படுது, இறப்பிலையும் முடி சம்பந்தப்படுது. மகாபாரதத்துல கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய முடியை கொடுக்கிறது, அதாவது ஒரு மனிதன் மொட்டையடித்துக் கொள்வது மரணித்து திரும்பியும் பிறப்பதற்கு சமம்னு சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மனிதனுக்கு முடி ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு கிரகம் ஆட்சி செய்யுது. அதுபடி பார்த்தா நம்ம தலைமுடியையும் கை காலில் இருக்கக்கூடிய நகங்களையும் ஆட்சி செய்யக்கூடியவர் சனீஸ்வரர். சனீஸ்வரர் பொதுவா தரித்திரக்காரகர் அப்படின்னு சொல்லுவோம். அதே விஷயத்தை தான் நம்ம முடியும் நகமும் குறிக்குது. வீட்டுல பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்ம லேசா தலையை சொரிஞ்சாலோ இல்ல நகத்தை கடிச்சு கீழே துப்பனாலோ துப்பக்கூடாது, அது வீட்டுக்கு தரித்திரத்தை கொண்டு வரும் அப்படின்னு அவங்க சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது முற்றிலும் உண்மையான விஷயங்க. அதனால நம்ம உடம்பை பொறுத்த அளவுக்கு முடியும் நகமும் ஸ்பிரிச்சுவலா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். வெட்டினதுக்கு அப்புறமும் திருப்பி திருப்பி வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த முடியும் நகமும். தரித்திரத்தை குறிக்கக்கூடிய இந்த முடியையும் நகத்தையும் ஆள்பவர் சனீஸ்வரர். இந்த மீண்டும் மீண்டும் வளரக்கூடிய உடல் உறுப்புகளை எந்த கிழமையில வெட்டணும் அப்படிங்கிறதையும் எந்த நாட்களிலெல்லாம் முடியும் நகம் வெட்டக்கூடாதுன்னு சாஸ்திரம் தெளிவா சொல்லியிருக்கு. அதை பத்தி பாத்திரலாங்க. வரிசையா சொல்றேன். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையை ஆள்பவர் சூரியன். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் முடியோ நகமோ வெட்டுறதுனால நம்ம உடல் நலம் கெட்டு போகும். அதனால ஞாயிற்றுக்கிழமை முடியோ நகமோ வெட்டக்கூடாது. அடுத்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமையை ஆளக்கூடிய கிரகம் சந்திரன். திங்கட்கிழமை நாள் முடியோ நகமோ வெட்டுவதால நம்மளுடைய மனது மிகவும் பாதிக்கப்படும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால திங்கட்கிழமையை தவிர்த்துறது நல்லது. மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையை ஆட்சி செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம். இருக்கிறதுலேயே ரொம்ப ஒஸ்டான நாள் செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை முடி வெட்டுறது கூடவே கூடாதுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை முடி வெட்டுவதால ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடவே கடன் அதிகமாகும், வம்பு வழக்குகள், குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டைகள் இது எல்லாமே அதிகமாகும். அதனால எந்த ஒரு ஒஸ்ட் கேஸ்லையும் செவ்வாய்க்கிழமை மட்டும் முடியும் நகமும் வெட்டிடவே வெட்டிடாதீங்க. அடுத்து புதன்கிழமை. முடி வெட்டுவதற்கும் நகம் வெட்டுவதற்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சாஸ்திரத்தால சொல்லப்படுவது இந்த புதன்கிழமை.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பழமொழி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அது இந்த விஷயத்திலும் மிகச் சரியாவே வருது. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி புதன்கிழமை நீங்க தாராளமா முடி வெட்டி கொள்ளலாம் அல்லது முடி திருத்தி கொள்ளலாம். அடுத்து வியாழக்கிழமையை ஆளக்கூடிய கிரகம் குரு. குரு பொதுவான தனக்காரகன். வியாழக்கிழமை முடி வெட்டுறதுனால பண வரவு நமக்கு குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை அன்றும் முடி வெட்டி கொள்ளக்கூடாது, நகம் வெட்டி கொள்ளக்கூடாது. வெள்ளிக்கிழமை முடி வெட்டி கொள்வதற்கும் நகம் வெட்டி கொள்வதற்கும் ரொம்பவே சூப்பரான கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை. புதன்கிழமை எப்படியோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் முடி வெட்டி கொள்வதற்கும் நகம் வெட்டி கொள்வதற்கும் ரொம்ப உகந்தது. இந்த வெள்ளிக்கிழமை முடி வெட்டுறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அதை நான் வீடியோவுடைய கடைசியில சொல்றேன். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை ஆளக்கூடிய கிரகம் சனி. செவ்வாய்க்கிழமை முடி திருத்தம் செய்து கொள்வது எவ்வளவு மோசமான விஷயம்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் சனிக்கிழமை முடி திருத்திக் கொள்வதும் மிகவும் மோசமான விஷயம். சனிக்கிழமை ஒருவர் முடி வெட்டி கொள்வதாலும் நகம் வெட்டி கொள்வதாலும் தரித்திரமும் வறுமையும் அவருக்கு ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. திடீர் விபத்து, மேலும் அவர்களுடைய சந்ததிகளுக்கு பித்ருதோஷம் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வாரத்தின் ஏழு கிழமைகளுக்குமான பலன்களை பார்த்தாச்சு. இது போக அடிஷ்னலா இன்னும் விஷயம் இருக்கு, அது என்னங்கிறதையும் இப்ப பார்த்துருவோம். இப்ப இந்த ஏழு நாட்கள்ல புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும்தான் முடி வெட்டி கொள்வதற்கும் நகம் வெட்டி கொள்வதற்கும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது போக பிறந்த கிழமையில வெட்டக்கூடாது. இந்த புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ பிறந்த கிழமையா வந்துருச்சு அப்படின்னா அதை தவிர்த்து மற்றொரு நாள்ல வெட்டிக்கணும். அதாவது நீங்க புதன்கிழமை பிறந்தவரா இருந்தா வெள்ளிக்கிழமை வெட்டிக்கலாம், வெள்ளிக்கிழமை பிறந்தவரா இருந்தா புதன்கிழமை வெட்டிக்கலாம். இது போக பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு வெட்டக்கூடாது. இந்த வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ ஒரு மாசத்துல நீங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு வருது அப்படின்னா அன்னைக்கு நீங்க முடி திருத்தமோ நகம் வெட்டி கொள்வதோ செய்யக்கூடாது. அடுத்து நீங்க பிறந்த திதி புதன் வெள்ளிக்கிழமை நீங்க பிறந்த திதி வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கும் நீங்க முடி நகம் வெட்டி கொள்ளக்கூடாது. ஒரு உதாரணமா நீங்க ஏகாதசி திதியில பிறந்திருக்கீங்க, ஏகாதசி திதி புதன்கிழமை வருது, அன்னைக்கு நீங்க முடி வெட்டாம அதுக்கு அடுத்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய தினத்துல நீங்க வெட்டிக்கலாம். நீங்க பிறந்த திதி போக அமாவாசை திதி அன்னைக்கும் பௌர்ணமி திதி அன்னைக்கும் முடி திருத்தமோ நகம் வெட்டி கொள்வதோ கூடாது. கடைசியா உங்க ஜென்ம ராசியில சந்திரன் சஞ்சாரம் செஞ்சு கொண்டு இருக்கும் போது நீங்க முடி நகம் வெட்டி கொள்ளக்கூடாது. உங்க ஜென்ம நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறது வேற, ஜென்ம ராசியில சந்திரன் இருக்கிறது வேற. ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மேஷ ராசி பரணி நட்சத்திரம்னு எடுத்துட்டீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லி கழிச்சிடுறீங்க. ஆனா அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கார்த்திகை நட்சத்திரம் முதலாம் பாதமும் மேஷ ராசிக்குள்ளதான் இருக்கு. அப்ப மேஷ ராசியில சந்திரன் இருக்கும்போது நீங்க முடி நகம் வெட்டி கொள்ளக்கூடாது. இதெல்லாம் தான் முடி நகம் வெட்டுவதற்கான சாஸ்திரம் சொல்லக்கூடிய விதிகள். சரிங்க, இப்ப வெள்ளிக்கிழமையில ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். பொதுவா இந்து மதத்துல பெண்கள் முடி வெட்டி கொள்வதில்லை. சாஸ்திரப்படி எப்போ பெண்கள் முடி வெட்டுவாங்க அப்படின்னா, கணவனை இழந்த போது முடி கொடுக்கணும், முடி இறக்கணும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரப்படி இருக்கு. இப்போ இந்த நாகரிக உலகத்துல அதை யாரும் ஃபாலோ பண்றதில்ல, அதனால அதை விட்டுருவோம். அப்படி ஒருவேளை பெண்கள் முடி திருத்தி கொள்ள வேண்டும்னு வந்தா அவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. புதன்கிழமை மட்டும் முடி திருத்தி கொள்வது நல்லது. ஏன்னா பெண்கள் வெள்ளிக்கிழமை முடி திருத்தக்கூடாது. ஆண்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், புதன் வெள்ளி. பெண்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், புதன்கிழமை மட்டும் நீங்க முடி திருத்திக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமா இருக்காதுங்க. ஏன்னா பெண்கள் வந்து மாதம் மாதம் முடி திருத்துவது கிடையாது. எப்பவாவது முடியுடைய முனையில வெடிப்புகள், அதாவது ஸ்பிளிட்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள் வந்தா மட்டும்தான் அவங்க முடி திருத்தமே செய்வாங்க. அதனால அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. பெண்கள் முடி திருத்தம் செய்யறதா இருந்தா வெள்ளிக்கிழமையை தவிர்த்துட்டு புதன்கிழமை முடி திருத்தம் செய்து கொள்வது நல்லதுங்க. நகம் திருத்தம் செய்யறதும் அதே மாதிரிதான். நேயர்களே, முடி நகம் திருத்துவது பற்றி சாஸ்திரம் சொல்லக்கூடிய, ஜோதிடம் சொல்லக்கூடிய கருத்துக்களை தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களுக்கும் ராசி பலன்களுக்கும் மறக்காம நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.